சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. கெத்தாக துணைத் தலைவர் பதவியில் ஓபிஎஸ் பதறும் எடப்பாடி பழனிசாமி. இந்த காணொலி தொடங்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பழமொழி ஒன்று தான் ஞாபகத்துக்கு வருகிறது. குறிப்பாக எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்ற ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மற்றும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு எதிராக இப்போ நம்ம எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். அவரும் பார்த்தீங்கன்னா நம்ம செங்கோட்டையன் அவர்களுக்கும் எதிராக திரும்பியிருக்கிறார். இதனால் பார்த்தீங்கன்னா இது எதிரிக்கு எதிரி நண்பன்ற வகையில் ஓபிஎஸ் மற்றும் செங்கோட்டையன் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அது தொடர்பாகவும் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது அதிமுகவில் வந்து ஒருங்கிணைப்பாளர் மற்றும் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி கிடையாது, அது காலாவதி ஆகிவிட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய ஓபிஎஸ் அவர்களை வந்து இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியிலிருந்து முழுமையாக நீக்கிவிட்டார்கள். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் மற்றும் துணை பொதுச் செயலாளர் பதவி தான் இருக்கிறது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. துணைத் தலைவர் பதவியில் வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள் இருந்தார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் ஆனதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் அவர்கள் தான் பார்த்தீங்கன்னா துணை பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக பார்த்தீங்கன்னா அறிவித்தார். தற்பொழுது இப்போ ஓபிஎஸ் அவர்களும் செங்கோட்டையன் அவர்களும் இணைந்திருப்பதன் காரணமாக மீண்டும் துணைத் தலைவர் பதவியில் ஓபிஎஸ் அமர வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான முடிவுகளையும் எடுக்க உள்ளதாக தற்பொழுது தகவல் ஒன்று நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. ஏற்கனவே பார்த்தீங்க செங்கோட்டையன், அப்புறமா வந்து ஓபிஎஸ், அப்புறமா டிடிவி தினகரன் இவர்கள் மூவரும் இணைந்து பயணித்து கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்குள் எடப்பாடி இருக்க எடப்பாடி அணியில் இருக்கக்கூடிய முக்கிய முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், உறுப்பினர்களை இந்த பக்கம் இழுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து விதமான வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா எடப்பாடி அவர்களை வந்து எப்படியாவது இந்த தேர்தலுக்குள் அதிமுகவை ஒப்படைக்க வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து விதமான வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. அவங்க வந்து ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போட்டியிட்டால் கண்டிப்பாக மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா மீண்டும் கட்சியில் வந்து பிரிந்து சென்றவர்கள், நீக்கப்பட்டவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிணைக்க வே வேலையில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவர்கள் மூவரும் இணைந்திருக்கிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு இது இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவித்து வருவதன் காரணமாக எந்த ஒரு சூழ்நிலையிலும் இவர்களை கட்சியில் இணைத்து கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காரு. இவர்கள் தேர்தல் சமயத்தில் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு பின்விளைவாக இவர்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இவர்களுடன் சசிகலா அவர்களும் வந்து சேர்ந்து விட்டார் என்றால் கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய ஒரு பின்விளைவுகள் எடப்பாடி பழனிசாமிக்கு வரும். அதனால் பார்த்தீங்கன்னா யோசித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முடிவுகளை எடுக்க வேண்டும். இவர்களை கட்சியில் சேர்த்து கொள்ளலாமா, இல்லை சேர்த்து கொன்றால் எப்படி இருக்கும் அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை எடப்பாடியோடைய தலைமையிலே கட்சி இருக்கட்டுமா அப்படின்றத மறக்காமல் வந்து சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அடுத்தடுத்த.